அவர்கள் இங்கிலாந்து யூகே வினிகர் சம்பந்தமான இஸ்லாமிய சட்டம் என்ன அந்த வினிகர் வினிகர் தொடர்பாக இஸ்லாமிய சட்டம் என்ன பதப்படுத்தப்பட்ட பழச்சாரிலிருந்து செய்யப்பட்ட வைன் எனும் ஹராமான மதுபானம் வினிகராக மாறிய பின் இஸ்துகலால் என்ற அடிப்படையில் ஹலால் என்று சொல்லப்படுகிறது இஸ்துகிலால் என்றால் என்ன வினிகரை பற்றி ரசூலாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க அவங்க கேட்குறாங்க பதப்படுத்தப்படும் உணவுகளுக்கு குறிப்பாக ஊறுகாய் பொழுது வினிகர் ஊற்றி செய்யப்படுகிறது இப்படி செய்யப்படும் உணவுகளே உண்ணதாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதாவது வினிகர் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு எல்லாம் கேள்விப்பட்டது தான் அந்த புளிக்காடின்னு சொல்லுவாங்க இப்போ நம்ம அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது அந்த காய்கறிகள்லாம் வைக்கிறாங்க பாருங்கள் நல்ல உப்பாக இருக்குது பாருங்கள் அது வினிகரில் ஊற வச்சு தான் தருவாங்க இன்னும் பல ஊர்காக செய்யும் போது விநீகரணம் செய்யப்படுகிறது பயன்படுத்தப்படுகிறது நாம வினிகர் என்று சொன்னால் அது இருந்து என்ன செய்வாங்க மதுவை புளிக்க வைத்து அதை வந்து வினிகராக என்ன செய்வார்கள் மாற்றுவார்கள் மதுவிலிருந்தும் செய்வார்கள் தயாரிப்பார்கள் அது போன்று பழச்சாலிருந்தும் என்ன செய்வார்கள் வினிகர் தயாரிப்பார்கள் அப்ப இந்த மதுவிலிருந்து வினிகள் தயாரிக்கிறதுக்கு பாருங்க இது மார்க் அடிப்படையில் வந்து தடுக்கப்பட்ட ஒன்று இப்போ சகை முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது அதாவது அனஸ் ரதியெல்லாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க சுயில அனித ஹம்பரி துத்தகது ஹல்லன் அதாவது வினிகராக மாற்றப்படக்கூடிய சாதாயத்தை பற்றி நபிகாநாயத்தை கேட்கப்பட்ட போது ஃபக்கால் அல்லா அதை என்ன செய்யக்கூடாது பயன்படுத்தக்கூடாது அது கூடாது சாராயத்தை என்ன செய்யக்கூடாது வினிகராக மாற்றக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் என்ன செஞ்சிடுறாங்க அதே நேரத்தில் நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவங்க வந்து வினிகரை வைத்து சாப்பிட்டும் இருக்கிறார்கள் சைகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு போன்ற இந்த வினிகர் இருக்கு பாருங்க புளிக்காடி இருக்கு பாருங்க அது நல்ல சிறந்த ஒரு குழம்பு அப்படின்னு நபியா நாயன் சொல்லி காட்டுறாங்க அதை பாராட்டுறாங்க அப்ப நபியர் நாயன் செல்லாறு சில வந்து சாதாயத்தை வந்து வினிகராக மாற்றுவதை என்ன செஞ்சிருக்கிறாங்க தடை பண்ணியிருக்கிறாங்க அதே நேரத்தில் ரசோல்லா வந்து வினிகரை சாப்பிட்டு இருக்கிறாங்க சாராயத்தை வினிகராக மாற்றுவது கூடாது என்று சொன்னால் நபிகள் நாயின் சல்லா ரசூலா அவங்க சாப்பிட்ட அந்த வினிகர் வந்து பழச்சாற்றிருந்து தயாரிக்கப்பட்ட வினிகர் தான் ரசோலா சாப்பிட்டு இருப்பாங்க சாப்பிட மாட்டாங்க அப்ப இன்றைய காலகட்டத்தில் வந்து மதுவை வந்து வினிகராக மாற்றினால் அதை வந்து நபிகள் நாயகம் தடுத்து இருப்பதற்கு நேரடியான சான்று இருப்பதனால் நாம் அதை தவிர்ந்து கொள்வதுதான் சிறந்தது அறிஞர்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான கருத்துகள் ஆய்வு என்ற அடிப்படையில் இருந்தாலும் நமக்கு சுண்ணாவதிலிருந்து எது நேரடியாக பெறப்படுகிறதோ அதை நாம் எடுத்துக்கொள்வதுதான் நம்முடைய இளையச்சத்துக்கு நெருக்கமானது இது சில அறிஞர் என்ன சொல்றாங்க இஸ்துகலால் பண்ணா சாப்பிடலாம் அப்படிங்கிறான் இஸ்துகலால் என்ன சொன்னோம்னா ஒரு பொருளுடைய தன்மை இருக்கு பாருங்க அப்படியே அந்த தன்மை மாற்றப்பட்டு விட்டால் அதனுடைய பண்புகளும் தன்மைகளும் மாற்றப்பட்டு விட்டால் அது வந்து நமக்கு ஹலால் ஆயிரும் அப்படிங்கிறாங்க இப்ப சாராயம் அது எதுக்காக தடுக்கப்பட்டிருக்கு சாராயத்தில் வந்து போதை இருக்குது அதனால தடுக்கப்பட்டிருக்கு இப்ப சாராயத்தை வந்து வினிகராக மாற்றும் போது அதுல போதை கிடையாது போதை என்றால் என்ன அதிகமாக அறிஞ்சினால் போதை வருமோ அதை குறைவாக அருந்துவதும் ஹராம் மா அஸ்கர ஸோ கலீலு ஹராம் எதை அதிகமாக சாப்பிட்டா போதை வருமோ அதை குறைவா சாப்பிட்றது நமக்கு மார்க்க தடுக்கப்பட்டிருக்கு அந்த வினிகர் பொறுத்த வரைக்கும் இது மதுவாக இருக்காது அது அதிகமா சாப்பிட்டாலும் நமக்கு என்ன செய்யாது போதை ஏற்படாது மதுவினுடைய தன்மை வந்து மாறி அது வினிகருங்கிற நிலைக்கு போயிடுச்சு மதுவுடைய எந்த ஒரு பண்புமே வினிகர் தினம் செய்யாது இருக்காது அதனால போதை ஏற்படாது அது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு தினை செய்து விட்டது மாறி விட்டது அதுதான் என்ன செய்யலாம் நாம் அதை வந்து இஸ்துகளால் ஆகிடுச்சு சாப்பிடலாங்கிறாங்க ஒரு பொருள் வந்து தடுக்கப்பட்ட ஒரு பொருள் வந்து இன்னொரு நிலைக்கு மாறிவிட்டால் அதை நாம் சாப்பிடலாம் அப்படி நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த ஹதீசே தடையா இருக்கு நபி அல்லா சல்லா அலுவலாம் அவங்க வந்து அது வந்து வினிகர்ன நிலைக்கு மாறிட்டு வச்சுக்கிடுங்க அந்த வினிகர் மதிவுதன் தயாரிக்கப்பட்ட வினிகரை சாப்பிடலாம் என்று சொன்னால் நபி அல்லாயன் தடுத்து இருக்க மாட்டாங்க அப்ப நபி அல்லாயம் சல்லா அலுவலாம் அவங்க வந்து மதுவிலிருந்து தயாரிக்கப்பட்ட வினிகரை தடுத்திருப்பதில் இருந்து மதுவிலிருந்து வினிகர் தயாரிக்க கூடாது என்று சொல்வதில் இந்த இஸ்தால் முறையில் சரியாயிடுச்சு என்று சொல்வது வந்து அது அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சரியான ஒரு வாதமாக இல்லை அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிஸ்கல்ல பாக்குறோம் இவங்க என்ன சொல்றாங்க ஒரு பொருள் வந்து நம்ம தடுக்கப்பட்டிருக்கு ஒரு பொருள் நஜீஸாக இருக்குது பன்றி இருக்குன்னு வச்சுக்கிடுங்க பன்றி செத்து போய் மண்ணோட மண்ணா மக்கி போயிட்டு நான் சொன்னால் அது பன்றி எரிச்சு சாம்பல் ஆயிடுன்னு வச்சுக்கிடுங்க அந்த சாம்பல் வந்து பரிசுத்தாயிரும் ஏன்னா சாம்பல் என்பது வந்து பன்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இப்போ அந்த மாதிரி பன்றி என்ற நிலையிலிருந்து வந்து சாம்பல் என்ற நிலைக்கு மாறிவிட்டது அந்த சாம்பல் வந்து பரிசுத்தமானது அதுதான் இஸ்துகளால் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க இந்த வாரத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது இப்பதாம நபியா நாயன் செல்லாலே செல்லம் அவங்க என்ன செய்றாங்க அவங்களுடைய காலத்துல வந்து இந்த சில கால்நடைகள் என்ன செய்யணும் சொன்னோம்னா அசிங்கத்தை சாப்பிடும் மாமிச மனித மலம் இந்த மாதிரி அசிங்கமான பொருட்களை சாப்பிடும் இந்த மாதிரி பிராணிகளை வந்து ரசூளை சாப்பிடக்கூடாது தடுக்கிறாங்க அபுதாதுல பதிவு செய்யப்பட்டு நகா அண்ட் லபனில் ஜல்லாலா இந்த அசிங்கங்களை சாப்பிடக்கூடிய கால்நடைகள் இருக்கு பாருங்க இந்த மாதிரி நஜீசை சாப்பிடக்கூடிய கால்நடைகளுடைய பாலை நபிகள் என்ன செய்தார்கள் தடுத்தார்கள் அப்போ ஒரு மாடு வந்து ஒரு அசிங்கமான பொருளை வந்து சாப்பிடுது ஒரு மலத்தை சாப்பிடுது ஒரு ஆடோ மாடோ சாப்பிடுது அது வந்து உள்ள போய் அது வந்து அசிங்கமா இருக்க போகுது அது பாலாக என்ன செஞ்சிருது மாறி விடுகிறது அந்த ரசூலா தடுக்கிறாங்க ஒரு பொருள் வந்து அதனுடைய நிலையிலிருந்து மாறிவிடும் என்று சொன்னால் மாறிவிட்டால் அதை பயன்படுத்துவது கூடும் என்று சொன்னால் ரசூல் சல்லாஸ்லாம் எதுவும் தடுத்து இருக்க கூடாத அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இஸ்துகளால் போ நஜீசா இருக்கிறதா இஸ்துகளால் பண்ணிட்டா அது இன்னொரு நிலைக்கு அது மாறிவிட்டால் அதை பயன்படுத்தலாம் என்று சொன்னால் அது வந்து மார்க்கு அடிப்படையில் வந்து சரியான ஆதாரங்கள் அதற்கு இல்லை நாயகம் மதுவை வினிகரா மாற்ற தடுத்திருக்கிறாங்க அசிங்கத்தை சாப்பிடக்கூடிய பிராணியின் பாலை அறந்த கூட நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லி இருக்கிறாங்க நிர்பந்த சூழல்ல வந்து சில விஷயங்கள் நமக்கு அனுமதிக்கப்படும் மருந்தாக நாம் சாப்பிடலாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறதே தவிர நஜீஸாக உள்ள ஒன்று வந்து அது தன்மை மாறிவிட்டால் அது அப்படியே இன்னொரு பொருளாக மாறிவிட்டால் அதை பயன்படுத்தலாம் என்று சொன்னால் அதுக்கு வந்து மார்க்கத்துடைய ஆதாரங்கள் வந்து நமக்கு என்ன செய்யல நேரடி ஆதாரங்கள் அதற்கு எதிராகத்தான் செய் இருக்கிறது இது விஷயத்தில் அறிஞர்களுக்கு மத்தியில் பல கருத்துகள் இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் நம்ம குரான் சொன்னாவது நமக்கு எது நேரடியாக தெரிகிறதோ அத்தோடு நாம் நின்று கொள்வது நமக்கு எனது இலையச்சத்திற்கு நெருக்கமானது அதே நேரத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கும் அந்த பொருள்ல சில தன்மைகளால் சில நேரங்களில் தடுக்கப்பட்டிருக்கும் இப்போ உதாரணமாக பச்சை வெங்காயம் பச்சை பூண்டு இதெல்லாம் இருக்குது இதை வந்து நம்ம சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டது ஆனால் அதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது பச்சையா சாப்பிட்டு துர்வாடையோட வாசலுக்கு வராதிங்க அப்படின்னு அபியானா என்ன செய்யறாங்க தடுக்கிறாங்க பள்ளிவாசலுக்கு வந்தால் பிற மக்களுக்கு அதை என்ன செய்யும் தொல்லையா இருக்கும்ங்கிறாங்க அதே நேரத்தில் நம்ம எது பிற மக்களுக்கு கேடு உண்டாக்குமோ அந்த பண்பை போய்கிட்டோம் வச்சுக்கிடுங்க அது நம்ம எவ்வளோதான் சாப்பிட்டு என்ன செய்யலாம் பள்ளிவாசலுக்கு வரலாம் நம்ம சஹி முஸ்லீம்ல பார்க்கறோம் நபியெல்லாம் என்ன செய்யறாங்க சஹாபாக்களுக்கு வந்து இந்த மாதிரி பச்சை பூண்டு பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு பள்ளி வாசலுக்கு என்ன செய்ய வராதீங்க பள்ளிவாசலுக்கு வந்தா பள்ளிவாசல் பக்கி பகி கபிரஸ்தான் இருக்கு அங்கே போயிடுங்க மக்களுக்கு தொல்லையா இருக்கும் அப்படிங்கிறாங்க ஆனால் ரசூலை என்ன சொல்லலாம் யாராவது அந்த வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி துர்வாடை வரக்கூடிய பொருள் நமக்கு அனுமதிக்கப்பட்ட பொருளாக இருக்குது ஆனால் சாப்பிட்டா துர்வாடை வரும் அதை வந்து அந்த வாடையை போக்கி சமைத்து அந்த வாடையை போக்கி சாப்பிட்டா என்ன கிடையாது பிரச்சனை கிடையாது சமைக்கும் போது அந்த துர்வாடை என்ன செஞ்சிடும் போயிரும் அப்ப இந்த மாதிரி இசைதான் நமக்கு என்ன கூடும் இப்ப மாட்டுடைய சாணம் வந்து அது உணவாக சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டதில்லை அதே நேரத்துல வந்து மாட்டுடைய சாணம் இருக்குதுன்னு வச்சுக்கிட்டுங்க சாணம் என்பது வந்து ஒரு உரமாக மாற்று பயிர்களுக்கு போடலாம்னு சொன்னால் தாராளமாக என்ன செய்யலாம் அதை வந்து நம்ம போட்டுக்கொள்ளலாம் இப்ப கடல் நீர் இருக்குது கடல் நீர் என்பது தடுக்கப்பட்ட ஒன்று கிடையாது ஆனா உண்பதற்குரிய உணவு கிடையாது அப்ப அந்த கடல் நீரை வந்து அதை வந்து சுத்திகரித்து குடிநீராக பயன்படுத்தலாமான்னு சொன்னோம்னா அது உப்பு தண்ணியாக குடிநீராக சுத்திகரிக்கப்பட்டு அந்த உப்பு தன்மை நீக்கப்பட்டு நம்ம சாப்பிடுவதற்கு பரிசுத்தான் வைத்துக் கொள்ளுங்கள் அதை நாம் உணவு பொருளாக பயன்படுத்துவது தவறு கிடையாது அப்ப எதை நாம் எடுத்துக் கொள்ளலாம் சில பொருட்கள் வந்து நமக்கு அனுமதிக்கப்பட்ட பொருளா இருக்கும் அனுமதிக்கப்பட்ட பொருள் வந்து உண்பதற்கு தகுதியானதா இருக்காது அதுல சில கேடுகள் நமக்கு என்ன செய்ய இருக்கும் அனுமதிக்கப்பட்ட பொருளில் உள்ள அந்த கேட்டை நாம நீக்கிட்டு அதை சாப்பிடலாமான்னு கேட்டால் செய்து கொள்ளலாம் அதை நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம் ஒரு பொருள் அதுவே நமக்கு தடை செய்யப்பட்டதாக நஜீஸாக இருக்கும்போது அதை வேறு ஒன்றாக மாற்றி நாம் அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டால் அதுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன கிடையாது நேரடியான ஆதாரங்கள் கிடையாது அது கூடாது என்பதற்குரிய ஆதாரங்கள் தான் செய்கிறது இருக்கிறது அதுதான் நமக்கு இரையச்சத்துறை நெருக்கமானது எனவே அந்த முறையை நாம் பேணிக்கொள்வதுதான் நமக்கு சிறந்தது அதனால வந்து சாதாயத்தில் இருந்து வினிகர் தயாரித்தால் அந்த வினிகர் பயன்படுத்தாமல் இருப்பதுதான் நமக்கு சிறந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்